பிரச்சனைகள் இருக்கு, ராகுவினால் தொந்தரவுகள் வரும். மனசு ஒரு இடத்துல ஸ்திரமா இருக்காது, அப்படியே வந்து ஒரு ஸ்டெபிலிட்டி இல்லாம அன்ஸ்டேபிளா வந்து சுத்திக்கிட்டே இருக்கும். எதை செய்தால் ராகுவின் தொந்தரவுகள் மாறும், ராகுவினுடைய தாக்கத்திலிருந்து தப்பிக்க முடியும்? இனிப்புகளை பைரவ திருக்கோவில்கள் எங்க இருக்கோ அங்க போய் வந்து தானம் செய்ய செய்ய ராகுவினுடைய தாக்கம், அக்ரஷன் கம்மியாகும். வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய சிட்டிசன்ஸ், வெளிநாட்டு ஃபாரின் பீப்புளுக்கு வந்து நீங்க உதவ வேண்டும். நீங்க தியானம் செய்ய செய்ய உங்களுக்கு ராகு வந்து கிட்டத்தட்ட நீங்க சொல்ற மாதிரி எல்லாம் செய்ய ஆரம்பிச்சிருவாரு. வணக்கம். வக்ரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமப்பிரபக அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே, நண்பர்களே, இந்த புத்தம் புதிய காணொலியில் உங்கள் அத்துணை பேரையும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்றைக்கு சிறப்பான ஒரு விஷயத்தை பத்தி பேச போறோம். அதாவது இன்றைக்கு நாம் பேச போகின்ற ராசி சிம்மம், சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசியில பாத்தீங்கன்னு சொன்னா மகம், பூரம், உத்திரம் 3 நட்சத்திரங்கள் இருக்கு. சிம்மராசி என்பவர்களுடைய வாழ்க்கையில தற்சமயம் பெரிய அளவிலான பிரச்சனைகளை சந்திச்சுட்டு தான் இருக்காங்க. இப்போ வாக்கிய பஞ்சாங்கப்படி வேற அஷ்டம சனி வரப்போகுது. இப்ப எந்த யூடியூப் சேனல் எடுத்தாலும் சரி, எந்த டிவி சேனல் எடுத்தாலும் சரி, எல்லாத்துலயுமே யாரை பத்தி பேச்சு அப்படின்னா சிம்மத்தை பத்தி தான். சிம்மராசிக்கு அஷ்டம சனியில இந்த பிரச்சனை வரும், பாதிப்புகள் வரும், இப்படி சொல்லாதவர்கள் இருக்க முடியாது. இந்த காலகட்டத்துல, அதாவது ஒரு சேலஞ்சிங்கான பீரியட், டஃப்பான சுச்சுவேஷன்ல இந்த காலகட்டத்துல சிம்மராசிக்காரர்களுக்கு ராகுவினால் வரக்கூடிய தொந்தரவுகள் என்ன? அப்படி சிம்மராசிக்காரர்களுக்கு ராகு சம்பந்தப்பட்ட தோஷங்கள், பிரச்சனைகள் இருக்கு, ராகுவினால் தொந்தரவுகள் வரும். ஏன்னா தற்சமயம் சிம்மத்திற்கு 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கும்பத்தில் கண்டகஸ்தானத்தில் ராகு சஞ்சரித்து வருகிறார். அதே மாதிரி சமசப்தம தன்னுடைய 7ஆம் பார்வையால சிம்ம ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த நிலைமையில சிம்ம ராசிக்கு கண்டிப்பா ராகுவினால் பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் 99% உண்டு. அப்போ அந்த மாதிரி ராகுவால பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு, சனியினாலையும் பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு. இப்ப சிம்மராசிக்கு சனியை விட ராகுவுடைய தாக்குதல்கள் கொஞ்சம் அதிகமாவே இருக்கும். அப்பேற்பட்ட இந்த நிலைமையில, இந்த நேரத்துல சிம்மராசிக்காரர்களுக்கு பிரத்யேகமாக ராகுவினால் வரக்கூடிய பிரச்சனைகள் அப்படி வந்தால் எதை செய்தால், என்ன செஞ்சால் அந்த ராகுவை சமாளிக்க முடியும்? தற்சமயம் வாழ்க்கையில நம்ம சந்திக்கக்கூடிய பல தொந்தரவுகள், மன சஞ்சலங்கள், மனக்கசப்புகள், நம்ம ஃபேஸ் பண்ண இழப்புகள் ராகுவினால் என்னென்ன வரும்?
சட்ட சிக்கல்கள் வரும், உடல்ல பிரச்சனைகள் வரும், ஆரோக்கியத்துல மிகப்பெரிய பிரச்சனை வரும், மனசு ஒரு இடத்துல ஸ்திரமா இருக்காது, அப்படியே வந்து ஒரு ஸ்டெபிலிட்டி இல்லாம அன்ஸ்டேபிளா வந்து சுத்திக்கிட்டே இருக்கும். ஒரு முடிவு எடுக்க முடியாம, டிசிஷன் எடுக்க முடியாம ஒரு தவிப்பு இருக்கும். எந்த காரியத்தை எடுத்தாலும் உண்மை ஒண்ணு, ஆனா நம்ம அதை பத்தி யோசிக்க மாட்டோம், அது தவறான ஆஸ்பெக்ட், அதை பத்தி ராகு யோசிக்க வைப்பார். இப்படி தவறான பாதைகள் சில பேர் சிம்மராசி நேயர்கள் கடந்த 2 வருஷத்துல ராகுவுடைய பார்வையினால தவறான பழக்க வழக்கங்கள், புகைப்பிடிப்பது, குடிப்பது போன்ற பழக்கங்களை தொடங்கி இருப்பாங்க, செய்யவும் ஆரம்பிச்சிருப்பாங்க கண்டினியூஸா, கன்சிஸ்டன்டா. இந்த மாதிரி காலகட்டங்கள்ல ராகு வந்து சாதாரண கிரகம் இல்லை. கேதுவும் ராகுவும் 9 கிரகங்கள்ல மிக ஸ்ட்ராங்கான, மிக அக்ரஸிவான பிளானட்ஸ். இவங்க மறைந்திருந்து தாக்கக்கூடியவர்கள். எப்பேற்பட்ட ஜோதிட வல்லுநர்களுக்கும் கூட ராகுவை கேதுவையும் பிறப்பு ஜாதகத்துல கொஞ்சம் துல்லியமாக கணிப்பது என்பது கொஞ்சம் கடினமான வேலை. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஷேடோ பிளானட்ஸ் ராகுவினால் தற்சமயம் சிம்மராசிக்கு வரக்கூடிய பிரச்சனைகள், ராகுவினால் வரக்கூடிய தொந்தரவுகள், ரகளை செய்கின்ற இந்த ராகுவை பிரம்மாண்ட கிரகம் ராகு. ராகு வந்து ஒரு மனிதனுக்கு பெரிய ராஜயோகம் மற்றும் பெரிய பாதிப்புகள் ரெண்டையுமே கொடுக்கக்கூடியது 9 கிரகங்கள்ல ராகு தான். சோ ராகுவை எப்படி சமாளிப்பது, ராகுவினால் வரக்கூடிய தொந்தரவுகளை எப்படி கையாளுவது, அவரை எப்படி சமாளிப்பது, எதை செய்தால் ராகுவின் தொந்தரவுகள் மாறும், ராகுவினுடைய தாக்கத்திலிருந்து தப்பிக்க முடியும். சனியுடைய தாக்கம் அதுக்கு அடுத்தபடி, ராகுவுடைய தாக்கம் சனியை விட பல மடங்கு வீரியமுடையது அப்படிங்கிறது தான் உண்மை. முதல்ல உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல, அதாவது நீங்க சிம்ம ராசி, உங்கள் பிறப்பு ஜாதகத்துல லா அப்படின்னு போட்டிருக்கோம் லக்னம், அந்த இடத்துல ராகு இருந்தால் தீர்வு என்னன்னா, உங்களுக்கு ராகுவினால வரக்கூடிய பிரச்சனைகளுக்கான தீர்வு, ஒவ்வொரு அமாவாசைக்கும் உங்களுடைய முதியவர்களுக்கு, மூதாதையர்களுக்கு நீங்க திதி கொடுக்கணும். கண்டிப்பாக அன்னம், அதாவது சாப்பாடு போன்ற விஷயங்கள், பறவைகளுக்கு, காக்கைகளுக்கு உணவளிப்பது, ஏன் ஒரு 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 நாய், அதாவது பைரவர், அவரை வந்து தத்தெடுப்பது, வீட்டில் வளர்ப்பது, இதுதான் உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு விடிவு காலத்தை கொடுக்கும். ஒவ்வொரு அமாவாசை தோறும் உங்களுடைய மூதாதையர்களுக்கு தண்ணீர், அதே மாதிரி சாப்பாடு கொடுத்து வழங்குவது. அவர் வயசுல இருக்கக்கூடிய, அவர் இறந்து போகும்போது எந்த வயசுல இருந்தாங்களோ, ஆணோ பெண்ணோ, அவர்களுக்கு அதே வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கு உணவு நீர் கொடுத்து வழங்குவது, அதே மாதிரி காக்கைகளுக்கு உணவளிப்பது எல்லாம் சொன்னோம். அதே மாதிரி முக்கியமானது கால பைரவர்களை தத்தெடுப்பதை பத்தியும் சொன்னோம். இது உங்க சிம்மராசி, உங்க ஜாதகத்துல லக்னம் லான்னு போட்டிருக்கிற எந்த லக்னமா இருந்தாலும் அந்த லக்னத்துல ராகு இருந்தால் நீங்க இந்த விஷயத்தை செஞ்சா ராகுவுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். ராகுவுடைய பிரம்மாண்ட தாக்குதல்ல இருந்து நீங்க தப்பிப்பீங்க. அவருடைய அனுகிரகம் அதை வந்து நீங்க பெறுவீர்கள். அதே மாதிரி உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல சிம்மராசி நேயர்களுக்கு லக்னம் லான் இருக்கு இல்லையா, அதோட இரண்டாம் இடத்தில் ராகு இருந்தால் நிறைய குடை தானம் செய்ய வேண்டும். டொனேட் அம்பர்லாஸ், நிறைய குடைகளை நீங்கள் ஏழைகளுக்கும் அந்தணர்களுக்கும் தானம் செய்ய வேண்டும். அப்படி செய்யும் பொழுது நிறைய வகையான விஷயங்கள் உங்களுக்கு நன்மையில வந்து சேரும். உங்க லக்னத்தோட மூன்றாம் இடத்தில் ராகு இருந்தால் நீட்டா கிளீனா ஆடை அணிவதும், காலணிகள் ஷூஸ் எல்லாம் வந்து நீட்டா போட்டுக்கிறதும் இந்த மாதிரி இருந்தால் உங்களுடைய ராகுவுடைய தாக்குதல் வந்து முற்றிலுமாக அகலும். அதே மாதிரி சிம்மராசி நேயர்களுக்கு தற்சமயம் கண்டகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகுவினுடைய தாக்கம் என்பது, சந்திரன் எங்க இருக்கோ அதான் ராசி. சந்திரன் is equal to mind. அந்த மைண்டை ராகு பார்க்கும் போது மேனிப்புலேட் பண்ணுவார். அந்த மைண்ட்ல வந்து சஞ்சலத்தை ஏற்படுத்துவார். இப்போ உங்க பிறப்பு ஜாதகத்துல லக்னத்தோட நாலாம் இடத்துல ராகு இருக்கார் அப்படின்னா நீங்க வந்து இனிப்புகளை பைரவர் கோவிலுக்கு சென்று தானம் செய்ய வேண்டும். இனிப்புகளை பைரவ திருக்கோவில்கள் எங்க இருக்கோ அங்க போய் வந்து தானம் செய்ய செய்ய ராகுவினுடைய தாக்கம், அக்ரஷன் கம்மியாகும். அதே மாதிரி உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல உங்கள் லக்னத்திலிருந்து ஐந்தாம் இடத்தில் ராகு இருக்கிறாரே ஆனால் ஒரு நாயை நீங்கள் தத்தெடுக்க வேண்டும். பைரவரை, கால பைரவரை தத்தெடுக்க வேண்டும். அப்படி தத்தெடுத்து அந்த நாயை சரியா பார்த்துக்கிட்டு, அந்த பெட் டாகை வந்து அந்த கால பைரவரை சரியா பார்த்துக்கிட்டு அவரை வந்து அவருக்கு வந்து உணவு கொடுக்கறது, நீர் கொடுக்கறது இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்கள் வாழ்க்கை முற்றிலுமாக மாறும். அதே மாதிரி உங்கள் சிம்ம ராசி, உங்கள் லக்னத்தின் ஆறாம் இடத்தில் பிறப்பு ஜாதகத்தில் ராகு இருக்கார் அப்படின்னா உங்களுடைய ப்ராமிசஸை நீங்க வந்து கீப் அப் பண்ணணும். எப்பெரும் பாடுபட்டோ நீங்கள் கொடுத்த வாக்குறுதியை, சத்தியத்தை காப்பாற்ற வேண்டும். இது காப்பாற்றலைன்னா ராகுவுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். அப்படி சின்ன சின்ன வாக்கு பார்த்து கொடுக்கணும். அதே மாதிரி உங்களால முடிஞ்ச விஷயத்தை மட்டும்தான் கமிட் பண்ணணும். நீங்க சிம்மராசியா இருந்து உங்க லக்னத்திலிருந்து ஆறாம் இடத்தில் ராகு இருந்தால் கீப் அப் your promises. கவனமாக நீங்க வாக்கு கொடுத்து கொடுத்த வாக்கை காப்பாற்ற வேண்டும். அதே மாதிரி நீங்கள் சிம்மராசியாக இருக்கீங்க, தற்சமயம் கண்டக ராகு உங்களுக்கு இருக்காரு. இந்த மாதிரி காலகட்டத்துல பல பிரச்சனைகள் ராகுவால தான் வரும். சனியை விட அதிகமாக ராகுவுடைய தாக்கம் இருக்கும். நீங்க சிம்மராசியா இருந்து உங்க லக்னத்திலிருந்து ஏழாம் இடத்தில் உங்க பிறப்பு ஜாதகத்தில் ராகு இருந்தால் நீங்க சமுதாயத்தில் உடல் நல குறைபாடுகள், ஸ்பெஷலி ஏபிள்டு பீப்புள் இருப்பாங்க, அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு அல்லது சமுதாயத்தால் புறக்கணிக்கப்பட்டவர்களுக்கு, கஷ்டப்படுகிறவங்களுக்கு, அதே மாதிரி தானம் கேட்பவர்களுக்கு, இந்த மாதிரி மக்களுக்கு பார்த்து பார்த்து உதவ வேண்டும். அதே உடல் நல பிரச்சனைகள், நோயால் பாதிக்கப்பட்டவர்கள், சமுதாயத்தால் புறந்தள்ளப்பட்ட மக்கள்கள், கீழ்நிலையில் அதாவது பினான்சியலி ஒரு பிரச்சனையில் இருக்கக்கூடிய அவர்களுக்கு தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு இப்போ வந்து ஒருத்தருக்கு வந்து ஒரு தொழுநோய் இருக்கு, இல்லை வந்து வேற ஏதோ உடல் குறைபாடுகள் இருக்கு, ஸ்பெஷலி ஏபிலிட்டி இருக்கு, அந்த மாதிரி இருக்கக்கூடிய குழந்தைகள், பெரியவர்களுக்கு நீங்க வந்து உணவும் ஆடைகளும் தானம் செய்து பழக வேண்டும்.
அதே மாதிரி நீங்க சிம்ம ராசியா இருக்கீங்க, உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் உங்க லக்னம் லான்னு இருக்கு இல்லையா, அந்த லக்னத்திலிருந்து 8இல் ராகு இருந்தால் கருப்பு எள்ளையோ கடுகு எண்ணெயையோ தானம் செய்து பழக வேண்டும். உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் உங்கள் லக்னத்திலிருந்து 8இல் ராகு இருந்தால். அதே மாதிரி உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் சிம்மராசி நீங்க, உங்கள் லக்னத்திலிருந்து 9ஆம் இடத்தில் ராகு இருக்கிறார். உங்கள் லக்னம் லான்னு போட்டிருக்கும் ஜாதகத்துல, அங்கிருந்து 9இல் ராகு இருந்தால் வெளிநாட்டு தூதுவர்களுக்கு, வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய சிட்டிசன்ஸ், வெளிநாட்டு ஃபாரின் பீப்புளுக்கு வந்து நீங்க உதவ வேண்டும். உங்கள் லக்னத்திலிருந்து 9ஆம் இடத்தில் ராகு சிம்மராசிக்காரர்களுக்கு இருந்தால் நீங்கள் வெளிநாட்டுக்காரர்களுக்கு உதவ வேண்டும். ஏதாவது சின்ன உதவியிலிருந்து பெரிய உதவி செய்ய வேண்டும். உங்களால் முடிந்த உதவிகளை செய்ய வேண்டும். சிம்மராசி நீங்க உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல லக்னம்னு இருக்கு இல்லையா, அங்கிருந்து 10th பிளேஸ்ல ராகு பகவான் இருந்தாருன்னா தொழில் சம்பந்தப்பட்ட முறையில நீங்க ஏதாவது எக்யூப்மெண்ட்ஸ் யூஸ் பண்றீங்கன்னா எவ்வளவு வேணா யூஸ் பண்ணலாம். தேவையில்லாமல் தொலைபேசியை அதிகமாக பயன்படுத்துவது மற்றும் தொழில் கருவிகள்ல சோசியல் மீடியா, இன்ஸ்டாகிராம் போன்ற விஷயங்கள்ல லைத்திருப்பது, இது வந்து பெரிய ஆபத்தையும் விளைவையும் உருவாக்கும் ராகுவுடைய கண்டக சனி தாக்குதலினால். இப்ப சிம்மராசி 7ஆம் இடத்துல அவர் இருக்கிறதுனால. அதே மாதிரி ராகுக்கு வந்து இந்த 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 தொலைபேசி சோசியல் மீடியாவில் இருக்குதீங்கன்னா விக்டிமைஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் ஆகும். அதனால பாதிப்புகள் வரக்கூடியதுனால அதை பண்ணாம இருந்தால் ராகுவுடைய ஆசீர்வாதம், இந்த தோஷம் அப்படிங்கிறது போய் யோகமா அது மாறும். நீங்க சிம்மராசி உங்க பிறப்பு ஜாதகத்துல லக்னத்திலிருந்து 11ஆம் வீட்டுல ராகு இருக்காருன்னு சொன்னாங்கன்னா நீங்க துர்கை அம்பாளை வழிபட வேண்டும். துர்கை அம்பாளை வழிபட வழிபட ராகு உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த ராஜயோகத்தெல்லாம் தருவார். ராகு தருகின்ற ராஜயோகம் என்பது நீங்க வந்து ஒரு சிவாஜிராவ் கைக்வாடை வந்து சூப்பர் ஸ்டார் ஆக்கினது வந்து ராகு கொடுத்த ராஜயோகம். அந்த அளவிற்கு அவருடைய உழைப்பு என்னதான் இருந்தாலும் எல்லாரும் தான் உழைக்கிறாங்க. எந்த மாநிலத்துல வெள்ளையா எல்லா விதமான திறமையும் இருக்கக்கூடிய கமலஹாசன் மாதிரி ஒரு கலை பொக்கிஷம் இருக்கக்கூடிய மாநிலத்துல ஒருத்தர் கருப்பா பெரிய அளவுக்கு நடிப்பெல்லாம் இல்லாம கூட 45-50 வருஷமா நம்பர் 1 ஸ்பாட்ல இருக்காருன்னு சொன்னா இது கிரகத்துடைய அனுகிரகம் இல்லாம, கிரகத்துடைய தாக்கம் இல்லாம, பாதிப்பு இல்லாம வேற என்னவா இருக்க முடியும்? அந்த அளவிற்கான ராஜயோகத்தை கிரகங்கள் இறைவன் நமக்கு தர முடியும். ஆனால் அதற்கு எந்தெந்த இடம், கிரகத்துடைய பொசிஷன்ஸ் என்ன, நாம செய்ய வேண்டிய வேலை என்ன, இதெல்லாம் ரொம்ப முக்கியம். இப்போ சிம்மராசி லக்னத்தோட 11ஆம் வீட்டுல ராகு இருக்காருன்னு சொன்னா துர்கை அம்பாளை வழிபட்டால் ராகுவுடைய பரிபூர்ண ஆசீர்வாதம் கிடைக்கும். நீங்க வந்து சிம்மராசி உங்க லக்னத்துல அதே 12ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய இடத்துல ராகு பகவான் இருக்காருன்னு சொன்னா சானிட்டரி ஒர்க்கர்ஸ், அதாவது துப்புரவு தொழிலாளர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்ய வேண்டும். அவங்களுக்கு ஏதாவது டொனேஷன் மாதிரி கொடுக்கலாம். அவங்களுக்கு என்னென்ன வாழ்க்கையில பிரச்சனை எப்படி எப்படி சப்போர்ட் பண்ண முடியுமோ, கல்விக்காக, சாப்பாட்டுக்காக, ஆடைகளுக்காக, வேற ஏதாவது உதவி எது முடியுமோ, ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்காக எந்த விஷயத்துல பணம் கொடுத்தோ அல்லது உடம்பாலேயோ மனசாலேயோ ஹெல்ப் பண்ண முடியுமோ ஹெல்ப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பெரிய அளவிலான ராகுவுடைய ஆசீர்வாதம், ராஜயோகம் என்பது கிடைக்கும். ஆக சிம்மராசி நேயர்களுக்கு உங்களுடைய தற்சமயம் ராசிக்கு 7ஆம் இடத்தில் கும்பராசியில் ராகு சஞ்சரித்து வருகிறார். உங்கள் ராசியை சமசப்தம நேரடி பார்வையாக பார்த்து கொண்டு வருகிறார். இது பெரிய தாக்கத்தை விளைவிக்கும் அப்படிங்கிறதுனாலையும் இந்த தாக்கத்திலிருந்து வெளிவருவதற்கு ராகுவுக்கு எந்தெந்த மாதிரி விஷயங்கள் நாம் செய்தால் ராகுவை வெல்ல முடியும், ராஜயோகங்களை பெற முடியும், தோஷங்கள் யோகமாக மாறும் என்பதற்கான உங்க பிறப்பு ஜாதகத்துல சிம்ம ராசி, ஆனா உங்க லக்னத்திலேருந்து ஆரம்பிச்சு 12 வீடுகளில் ராகு இருந்தால் தற்சமயம் நீங்க எதை செய்தால் அந்த ராகு தோஷம் என்பது யோகமாக மாறும் என்பதை பற்றி நாம் விரிவா பார்த்தோம். இந்த எபிசோடு உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும்னு நம்புறோம். தவிர தியானம் என்பது ராகுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்க தியானம் செய்ய செய்ய உங்களுக்கு ராகு வந்து கிட்டத்தட்ட நீங்க சொல்ற மாதிரி எல்லாம் செய்ய ஆரம்பிச்சிருவாரு. அதனால தியானம் பயிற்சி என்பது அவசியம் தேவை சிம்மராசிக்கு. அடுத்து வரும் காணொலியில் மறுபடியும் உங்கள் எல்லோரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.